ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் வாராகி அம்மனே போற்றி. என் அழகு தாய் வாராகி போற்றி. இன்னைக்கு ஆஷ்டான நவராத்திரியுடைய தொடக்கங்க, அமாவாசை. ஒரு அதிசயம் நடந்தது, மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அம்மனுக்கு பால், மஞ்சள், குங்குமம் இன்னைக்கு அபிஷேகம் பண்ண ஒன்பது நாள் அபிஷேகங்க. ஆஷ்டான நவராத்திரி வந்து மூணு வருஷமா நான் செய்யறேங்க. எப்பவுமே எனக்கு ஒரு காட்சி தருவாங்க. ஆனா இன்னைக்கு முதல் நாளே எனக்கு காட்சி கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மிஸ் பண்ணாம பாருங்க. நான் இருக்கேம்மா உனக்கு துணையா, நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் இழந்தா கூட நான் உனக்கு துணையா இருப்பேன்னு சொல்லி எப்பவுமே வந்து எனக்கு வந்து ஆறுதலாவும் மன இதுவாகவும் கொடுப்பாங்க. எப்பவும் காட்சியும் கொடுப்பாங்க. சில நேரங்கள்ல அதுவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். அம்மாக்கு வந்து கோலம் போட்டு மஞ்சள் தடவி கோலம் போட்டு மனை வச்சு ஆரம்பிச்சிருக்கேங்க. இந்த தாமரை டெக்கரேஷன் வந்து என்னுடைய பையன் மேரேஜுக்கு வந்து கிஃப்டா வந்ததுங்க. சரி, பீரோல இருந்தது. நைட்டு தூங்க சொல்லி எனக்கு திடீர்னு ஒரு யோசனை, அம்மாவை இதுல வந்து நாளைக்கு உட்கார வச்சு அலங்காரம் பண்ணலாம், ஆனா கரெக்டா அம்மா வந்து உட்காருவாங்களான்னு ஒரு டவுட்டுங்க. அதாவது டவுட் இருந்தது. காலையில எழுந்து பூஜை பண்ண சொல்ல வச்சு பார்த்தா அம்சமா அப்படியே உக்காந்துட்டாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க எனக்கு. கீழே அரிசி போட்டு மஞ்சள் போட்டு காசு வச்சு அம்மா உட்கார வச்சோன்னா அம்சமாயிட்டாங்க. இந்த இரண்டு பதுமைகளும் எனக்கு வந்து முப்பது வருஷமா ஆஹ் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்கங்க. சபரிமலையில இருந்து வந்தாங்க. அம்மா எவ்வளோ அழகு பாருங்க. அப்போ மேல இருக்கிற தாமரையில வந்து என்ன அலங்காரம் பண்ணலாம், பூ வைக்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்னு சொன்னோன்னே சரி திடீர்னு என் மனசுல தோணுச்சு ஜலதீபம் ஏத்து அப்படின்ற மாதிரி என் மனசுல தோணுச்சு. அம்மாக்கு ஜலதீபம் ஏத்தி ரொம்ப சிறப்பா வழிபாடு பண்ணங்க. ரொம்ப மன திருப்தியா எனக்கு தெரிஞ்ச அலங்காரத்தோட நான் வந்து வழிபாடு பண்ணேன். பையன்கிட்ட பூஜை பொருள்லாம் காலையில வாங்கிட்டு வர சொன்னேன். ரெண்டு தேங்காய், ஒரு தேங்காய் தான் வாங்கிட்டு வந்தாரு. ரெண்டு தேங்காய் சொல்லியிருந்தேன், ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்தாரு. சரி, அந்த தேங்காவை எடுத்தாரு அவரு கொடுக்கறதுக்கு என்கிட்ட. அது அப்படியே கை தவறி கீழே விழுந்துச்சு. அப்படியே ஒரு மாதிரி கீறல் மாதிரி விழுந்துச்சு. அச்சோ என்னடா இது பூஜை பண்ற நேரத்துல அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு திருப்பி வேற தேங்காய் எடுத்துன்னு வந்துட்டு பூஜை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு உக்காடுறேங்க. திடீர்னு வந்து அந்த தேங்காவை எடுத்து ஏன் இந்த மாதிரி தவறி விழுந்தது எடுத்து பார்த்தா அப்படியே அம்மாவுடைய முகம் எனக்கு அதுல தேங்காயில தெரிஞ்சுதுங்க. அப்படியே அப்படியே சிலுத்து போச்சுங்க எனக்கு உடம்பு. பாருங்க, முன் மூணு கண்ணு இருக்கும், ஒரு கண்ணு குடுமி மறைச்சிடுச்சு, ரெண்டு கண்ணு வந்து நல்லா மை வச்சு தீட்டினா மாதிரி, ஒரு ஐப்ரோ வந்து நல்லா வரைஞ்சா மாதிரி இருக்குது பாருங்க. நான் எதுவுமே பண்ணலைங்க. அப்படியே மஞ்சள் மேல போட்டு பூ ஒண்ணு வச்சுட்டு திருப்பி ஒரு தீபார்த்தனை பண்ணி பானகம் எடுத்து அம்மாக்கு வந்து குடிப்பாட்டிட்டு எல்லாருக்குமே துணையா இருமா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா பூஜை முடிஞ்சுதுங்க.